40 வயதை கடந்தவர்களுக்கு, 30 வயசு மேலேயே வந்துருச்சு, இந்த வாயு பிரச்சனை எல்லாம் அதிகமான பேரு பிரச்சனை படுறாங்க, அதாவது அவஸ்தைப்படுறாங்க.
ஆமா ஆமாய்யா.
இது எல்லாத்துக்குமே எப்பா சிம்பிளா ஒரு மருந்து சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சிம்பிளா மருந்து அப்படின்னு. அது எப்படி சிம்பிளான மருந்து, அது என்னங்க ஐயா?
அதுல வந்து மூணே மூணு பொருள் தான்.
மூணே மூணு பொருள் தான்.
ஆமா.
இது வந்து கலர்ச்சிக்காய். ஓகே, சொல்லுங்க ஐயா.
இந்த கலாய்ச்சிக்காயை வந்து மேல உள்ள தோலை எடுத்துட்டு உள்ள இருக்க பருப்பு மட்டுமே, இந்த பருப்பை எடுத்து இஞ்சி சாறுல பாவனை பண்ணணும்.
இஞ்சி சாறுல பாவனை பண்ணும்.
ஆமா, இஞ்ச வந்து சாறு எடுத்து இதை சின்ன சின்ன பீஸா உடைச்சிட்டு இஞ்சி சாறுல ஊற போடணும், வெயில்ல காய போடணும், திரும்ப இஞ்சி சாறுல ஊற போடணும்.
ஓகே. ம்
இப்படி 7 முறை பாவனம் பண்ணதை இதை வந்து சூரணம் பண்ணிக்கிறணும்.
ம் Okay, super.
இது பக்கத்துல இருக்கிறது வந்து நூக்ரா காயம்,
ம் அப்படியே நல்லா இருக்கு.
வாசனை அற்புதமா இருக்குயா. ஆமாயா, இது வந்து விலை உயர்ந்த பெருங்காயம். பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு கேப்சூல்.
ஒரு கேப்சூல்.
காலையில ஒரு கேப்சூல், இரவு ஒரு கேப்சூல் போட்டாங்க அப்படின்னா.